குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அமெரிக்காவில் நவம்பர் மாதம் அதிபர் தேர்தல் நடக்கிறது. குடியரசுக் கட்சி சார்பில் Trump, ஜனநாயக கட்சியில் Kamala Harris என அதிபருக்கான போட்டி சூடு பிடித்துள்ளது. ரேஸில் யார் முந்துவது என இருதரப்பும் முட்டி மோதுவதால் பிரச்சாரம் அனல் பறக்கிறது. இந்த சூழலில் டிரம்பை மொத்தமாக காலி செய்யும் வகையில் ஒரு பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. டிரம்பின் மனைவி மெலானியாவே Trump தோற்க வேண்டும் என ஆசைப்படுவதாக எழுந்த சர்ச்சைதான் இன்று அமெரிக்க அரசியலில் ஹாட் டாபிக். இந்த குண்டை தூக்கி போட்டது Trump நிர்வாகத்தில் பணிபுரிந்த முன்னாள் அலுவலர் என்பதுதான் கூடுதல் அதிர்ச்சி. வெள்ளை மாளிகையின் முன்னாள் தகவல் தொடர்பு செயலாளர் அந்தோனி ஸ்காராமுச்சி. இவர் சமீபத்தில் டிவி பாட்காஸ்டில் பேட்டி கொடுத்திருந்தார். அப்போது Kamala Harris வெற்றியில்தான் Melania ஆர்வமாக உள்ளார். Trump மீது Melania வெறுப்பில் இருப்பதால் அவர் தோற்க வேண்டும் என எண்ணுகிறார் என ஷாக் கொடுத்தார். இவரது இந்த கருத்து அமெரிக்க அரசியலில் முக்கியத்துவம் பெறவும் ஒரு காரணம் உள்ளது. 2016, 2020இல் Trump போட்டியிட்ட போது Melania பல ஊர்களுக்கு சென்று பிரச்சார கூட்டங்களில் பேசினார். டிரம்புடன் இணைந்து பேரணி சென்றார். ஆனால் இந்த ஆண்டு மெலானியாவை அதிகம் பார்க்க முடியவில்லை. ஓரிரு கூட்டங்களில் மட்டும் பங்கேற்றார். Trump தனியாளாகவே பிரச்சாரம் செய்து வருகிறார். அந்தோனியின் கருத்துக்கு பதில் கொடுத்த Trump இதை திட்டவட்டமாக மறுத்துள்ளார். தன் மீது இருக்கும் வெறுப்பின் காரணமாகவே இதுபோன்ற ஆதாரமில்லாத பொய்யான கருத்துக்களை ஸ்காராமுச்சி கூறுவதாகவும் Trump சாடியுள்ளார். இது ஒரு புறம் இருக்க, யார் இந்த அந்தோனி ஸ்காராமுச்சி என பார்க்கும் போதும் ஒரு சந்தேகம் கிளம்புகிறது. Trump அதிபராக இருந்தபோது 2017இல் வெள்ளை மாளிகையின் தகவல் தொடர்பு செயலாளராக இருந்தவர்தான் அந்தோனி. சில நாட்கள் மட்டுமே பதவியில் இருந்த அவர் சில சர்ச்சைகளில் சிக்கியதால் Trump இவரை டிஸ்மிஸ் செய்திருந்தார். அதே நேரம் Melania டிரம்புக்கு ஆதரவாக களமிறங்காததற்கு வேறு ஒரு காரணமும் கூறப்படுகிறது. Trump மற்றும் மெலானியாவுக்கு பிறந்த ஒரே மகன், இவருக்கு இப்போது 18 வயது நிரம்பியுள்ளது. நியூயார்க்கில் கல்லூரி படிப்பை தொடங்க உள்ளார். இதனால் மெலானியாவின் முழு கவனமும் தனது மகன் மீதே உள்ளது. மகனுடன் இருப்பதிலேயே அதிக நேரம் அவர் செலவிடுவதாகவும் கூறப்படுகிறது.